மதுரையில் பலத்த மழை. மதுரை சாலைகளில் ஒழுங்கற்ற முறையால் பொதுமக்கள் அவதி. மதுரை மாவட்டத்தில் காலை முதலே தொடர்ந்து பலத்த மழை பெய்து வருகிறது. மதுரை நகரில் சாலைகள் ஒழுங்காக இருப்பில்லாததால் பொதுமக்கள் பெரும் அவதி அடைந்துள்ளனர். சாலை பணி ஆமை வேகத்தில் நடைபெறுவதால் பொதுமக்கள் மிகவும் சிரமப்படுகின்றனர். மதுரை மாவட்டத்தில் காலை முதலே தொடர்ந்து மழை பலத்த மழை பெய்து வருவதால் போக்குவரத்திற்கும் பொதுமக்களுக்கும் இடையூறு ஏற்படுகிறது. தமிழக அரசு கண்டுகொண்டு சா மதுரை நகரில் சாலைகளை சீரமைக்க மதுரை நகரில் பலத்த மழை, சாலைகள் குண்டும் குழியுமாக இருப்பதால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் சிரமப்படுகின்றனர். இது குறித்து மதுரை மாநகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுத்து மதுரை நகரில் குண்டும் குழியுமாக உள்ள சாலைகளை சீரமைக்க வேண்டுமென பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.